அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டத்துல சித்தர்காடுன்ற கிராமத்துல தான் வந்திருக்கோம். ஸோ எதுக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ராஜமீனாங்கிற ஒரு பாப்பா, இந்த பாப்பா தான் நண்பர்களே. ஸோ நல்லபடியா பாடிட்டு இருக்காங்க. அவங்கள நம்மளோட சேனல்ல வந்து கொண்டு வந்து நிறைய பேர், அதாவது குரல் வந்து வளர்ந்து எப்படி இருக்குன்ட்டு நிறைய பேர் வந்து பாக்குறதுக்காக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். மறக்காம கமெண்ட்ல வந்து இந்த பாப்பாவோட குரல் வளம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜமீனா. நான் புனித சின்னப்பர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் ஊர் பெயர் சித்தர்காடு, மயிலாடுதுறை. இப்பொழுது நான் அழகிய கண்ணே என்ற பாடல் பாடப்போகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நம்ம பாடிடலாமா?
பாடலாம்.
கண்டிப்பா பாடிடலாம்ல? ஆமா.
அழகிய கண்ணே உறவுகள் நீயே, நீ இங்கே இனி நான் அங்கே, என் சே அல்ல தாய் நீ. அழகிய கண்ணே உறவுகள் நீயே, சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல. சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல. என் வீட்டில் என்றும் சந்திரோதயம் நான் கண்டேன் வெள்ளி நிலா. அழகிய கண்ணே உறவுகள் நீயே, சொர்க்கம் எப்போதும் நம் கையிலே, அதை நான் காண்கிறேன் உன் கண்ணிலே. சொர்க்கம் எப்போதும் நம் கையிலே, அதை நான் காண்கிறேன் உன் கண்ணிலே. இந்த பாடல் பிடிச்சிருந்ததுன்னா ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.